அதுக்கடுத்து சீரின் ஃபாத்திமா கேட்குறாங்க, லுஹருடைய பின் சுன்னத் இரண்டா நான்கா? லுஹருக்கு பிந்தி தொழுகிற சுன்னத் வந்து 2 ரக்காத்தா 4 ரக்காத்தா? ஹதீஸுகளில் 2 ரக்காத்து நபி தொழுததாக உள்ளது. ஆனால் திருமதி ஹதீஸில் 4 ரக்காத் என்று உள்ளது. இது சரியான ஹதீஸான்னு கேட்குறாங்க. அதாவது இதுக்கு லொஹருக்கு கேட்குறாங்க. லொஹருக்கு வந்து பிந்தன சுன்னத்து வந்து 2 என்று நம்ம நினைஞ்சிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். onlinepj.in பார்த்தா கூட இந்த ஆர்டிக்கல் இருக்கும். முன்பின் சுன்னத்து யாவைன்னு பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் இவங்க ஒரு ஹதீஸை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸ் என்ன ஹதீஸ் என்று கேட்டால், ரசூல்லா சொன்னதாக ஒரு ஹதீஸ் திருமதியில், மண் செல்லா கபுலல் லுஹரி அர்பான், லுஹருக்கு முன்னால் 4 ரக்காத் யார் தொழுகிறாரோ, வ பாதஹா அர்பான், லுஹருக்கு பிந்தி ஒரு நாள் தொழுகிறாரோ, ஹர்ரமஹுல்லாஹு அலன்னார், அவரை நரகத்துக்கு அல்ல ஹராமாக்கிடுறான், நரகம் ஒரு ஒன்றும் செய்யாது. இது திருமதியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். இதை தான் அவங்க கேட்குறாங்க. இந்த ஹதீஸை சுட்டி காட்டி தான். அப்போ லுஹருக்கு பிந்தி 4 ரக்காத், முந்தி 4 பிந்தி 4 அப்படின்னு வருது. நீங்கள் இப்போ உங்களுடைய ஆன்லைன்ல எல்லாம் என்ன எழுதியிருக்கிறீங்கன்னு கேட்டால் பிந்தி 2ன்னு எழுதியிருக்கிறீங்கள, இந்த 4ங்கிற இந்த ஹதீஸ் படி 4 தொழுலாமான்னு கேட்குறாங்க. இந்த ஹதீஸ் வந்து அறிவிப்பாளர் வரிசையில் குளறுபடி இருக்கிறது. இல்லாட்டி இதை நம்ம எழுதியிருப்போம். இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு தான் இது சரியில்லைங்கிறதுனால தான் லுஹருக்கு பிறகு 2ன்னு எழுதியிருக்கிறோம். 4ன்னு ஒரு ஹதீஸ் இருந்து அதையும் சேர்த்து எழுதுறது பெரிய விஷயம் கிடையாது. இதுக்கு எல்லாருக்கும் அறிந்த கிதாபில் தான் இருக்கிறது, திருமதியில் தான் இருக்கிறது. இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இதை அறிவிக்கிற ஆள் வந்து அப்துல்லாஹ் பின் அல் முஹாஜிர் அப்படிங்கிறவர் அறிவிக்கிறார். அப்துல்லாஹ் பின் அல் முஹாஜிர் என்பவர் தான் இதை அறிவிக்கிற ஒரு ஆளாக வர்றார். இவரை பொறுத்த வரைக்கும் இவரை யாருமே நம்பகமானவர்னு சொல்லலை. இவர் யாருன்னு தெரியாது சொல்ல போனால், இவர் யாருன்னு அறியப்படாதவர். இன்னும் சொல்ல போனால் இவருடைய இப்னு ஹஜர் இவரை பற்றி பேசும்போது இவர் அவர் மட்டும்தான் சொல்கிறார். இப்னு ஹஜர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இவர் இந்த அப்துல்லா இப்னு முஹாஜிர் இருக்கார்ல, இவர் வழியாக ஒரு மகன் அறிவிப்பார்ல, அந்த மகன் அறிவிக்கிற ஹதீஸை தவிர மற்ற ஹதீஸ் இருந்தால் ஓரளவு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இவர் சொன்னதாக இவருடைய மகன் அறிவிக்கிற ஹதீஸ் இருக்குல்ல, அது சரியில்லைன்னு சொல்றார். இது மகன் அறிவிக்கிற ஹதீஸ் தான். இது முகமது பின் அப்துல்லா தான் அப்துல்லாட்டிருந்து அறிவிக்கிறார். இந்த ஹதீஸை அப்துல்லா என்பவர் அறிவிக்கிறாரு. அப்துல்லாட்டிருந்து அடுத்து அறிவிக்கிறார் யாருன்னா அப்துல்லாவுடைய மகன் முகமதுங்கிறவர் அறிவிக்கிறார். அப்போ அது மட்டும் கணக்கில் வராது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது பெருசாக இவரை பற்றி எந்த ஒரு விமர்சனமே இல்லை. ஒரு ஆள் அறிவிப்பாளர் என்று சொன்னால் அவருடைய நாணயம், நேர்மை, நம்பகத்தன்மை, அவருடைய கல்வி, போக்குவரத்து எல்லாமே ரெக்கார்டில் இருக்கும். இவருக்கு ஒரு ரெக்கார்டுமே கிடைக்கல. இப்னு ஹிப்பான்கிற ஒரு ஆள் மட்டும்தான் இவர் நம்பகமானவருங்கிறார். அவர் தெரியாத ஆளையெல்லாம் நம்பகமானவர். இப்னு ஹிப்பான் ஒரு ஆளை நம்பகமானவர்னு சொன்னாரேயானால் ஹதீஸ் கலையில் அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் யார் மீது குறை இல்லையோ அவரெல்லாம் நம்பகமானவர். இவர் யார் மேலே குறை இருக்காது?
நல்ல ஆளுக்கு மேலேயும் குறை இருக்காது. யாருன்னு தெரியாட்டி குறை இருக்குமா? ஒரு ஆளை பற்றி யாருன்னே தெரியலை, அவரை பற்றி குறை இருக்காது. ஒருவரை பற்றி குறை சொல்லப்படாவிட்டால் நம்பகமானவர்னு ஒரு விசித்திரமான ஒரு விதியை அவர் வைத்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் மட்டும் நம்பகமானவர்னு சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த ஆள் சரியில்லாததுனால இந்த 4 ரக்காத்துங்கிற ஹதீஸ் வந்து ஏற்கத்தக்க ஹதீஸ் அல்ல, பலவீனமான ஒரு ஹதீஸ்.